விளக்கம்: சூரியகாந்தி பள்ளத்தாக்கில் லீலா என்ற சிறுமிக்கு ஒரு மந்திர துடைப்பம் சாகசத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. சூரியகாந்தி பள்ளத்தாக்கில் லீலாவுக்கு எல்லாம் அலுப்பாக இருந்தது. பொம்மைகள் பழசாகி வெயில் விளையாட விடவில்லை. ஒரு நாள் மாடியை சுத்தம் செய்யும் போது நீல கைப்பிடியுடன் ஒரு பழைய துடைப்பத்தைக் கண்டாள். அது விசித்திரமாக மின்னியது. வெறும் துடைப்பம் என்று நினைத்தவள் துடைக்கத் தொடங்கியதும் அது நடுங்கி வானில் பறந்தது. ஆஹா என்று லீலா பிடித்துக் கொண்டாள். துடைப்பம் கிராமத்துக்கு மேலே பறந்து மின்னும் தூசியை விட்டுச் சென்றது. நான் மந்திர துடைப்பம். வா, வேடிக்கை பார்ப்போம் என்று மகிழ்ச்சியான குரலில் கூறியது. யு அது லீலாவை ஒரு மறைந்த காட்டுக்கு அழைத்துச் சென்றது. அங்கு மரங்கள் பாடின, பூக்கள் நடனமாடின. நட்டி என்ற பேசும் அணிலைச் சந்தித்தாள். அவனது முடி இழந்திருந்தது. துடைப்பம் புதர்களைத் தாண்டி ஆறுகளுக்கு மேலே பறந்து ஒளிரும் காளானின் கீழ் முடியை கண்டுபிடித்தது. நட்டி மகிழ்ந்து லீலாவை கேக் மற்றும் இசையுடன் கூடிய விருந்துக்கு அழைத்தான். சூரியன் மறைய துடைப்பம் லீலாவை வீட்டுக்கு அழைத்துச் சென்றது. மீண்டும் சாகசத்துக்கு வருவேன் என்று உறுதியளித்தது. லீலா அதைக் கட்டிப்பிடித்து, நீ சிறந்த துடைப்பம் என்றாள். அதன்பின் அலுப்பு தோன்றினால் மந்திர துடைப்பம் அவளை மகிழ்ச்சி உலகத்துக்கு அழைத்துச் சென்றது.